மக்களே, பிக் பாஸோட அஃபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். பார்வதியோட கமருதீன் மட்டும் ரகசியம் பேசுவோமா கமருதீன் அப்படின்ற மாதிரி ரகசியம் பேசினது. அதுக்கப்புறம் கிச்சன் வெஷல் சண்டை, கிச்சனில் சண்டைன்ற மாதிரி நைட்டு சில பல சம்பவங்களும் நடந்திருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆரம்பிக்கும் போதே அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ முதலிடத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, முதல் இடத்துல கானா வினோத் இருந்தாரா நேத்து, அப்படியே கானா வினோத்தை தள்ளி விட்டு முதல் இடத்துக்கு திவ்யா சென்று விட்டார் அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். எதிர்பார்க்கல, நடந்திருக்குது மக்களே. அஃபிஷியல் ஓட்டிங்ல கானா வினோத் திவ்யா வந்து இப்போ கானா வினோத்தை பீட் பண்ணி திவ்யா போனது முதல் முறை அது நடந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம கேள்விப்படுறோம் அஃபிஷியல்ல. ரெண்டாவது இடத்துல கானா வினோத். ஸோ திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிஷனே போயிட்டு இருக்கு. ஸ்மால் ஓட் டிஃபரன்ஸ் தான் இருக்கு அப்படின்றது தான் நமக்கு தகவல் வருது. வேற மாதிரி ஒரு போட்டா போட்டி போயிட்டு இருக்கு. மூணாவது இடத்துல நேத்தும் சாண்ட்ரா தான், இன்னைக்கும் சாண்ட்ரா தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸ்டில் சேம் பொசிஷன்ல தான் சாண்ட்ரா இருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு வர்றதெல்லாம் எப்படின்னா, சாண்ட்ராவோட குழந்தைகள் வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டு போனாங்களே, அதுதான் ஒரு பெரிய இம்பாக்டையும் பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது நம்மளால ஓட்டிங்ல பார்க்க முடியுது. சாண்ட்ராக்கு அந்த ஓட்டும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து நாலாவது பொசிஷன்லயும் ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு. நேத்து வந்து அரோரா இருந்தாங்க நாலாவது இடத்துல. இன்னைக்கு அரோராவை பின்னுக்கு தள்ளி முன்னிலையில் வந்திருப்பது பார்வதி. ஸோ நாலாவது இடத்துல பார்வதி வந்திருக்காங்க அப்படின்றது தான். ஸோ பார்வதிக்கும் ஓட்டு புஷ் ஆயிருக்கு அப்படின்றது தான் நம்ம கேள்விப்படுறோம். ஓகே, அஞ்சாவது அதுல புஷ் ஆனதுக்கு காரணம் இன்னொரு பக்கம் கமருதீன். கமருதீன் சார்பில் இருந்து ஓட்டும் வருகிறது. அது ஒன்று வினோத்துக்கு போவோம், இன்னொன்று பார்வதிக்கு போவோம். இவங்க ரெண்டு பேருக்கு ஸ்பிளிட் ஆகி போவோம். அதுவும் ஏதோ ஒரு ரீதியில புஷ் பண்ணி பார்வதியை மேலே எடுத்துட்டு போகுதுன்றது பார்க்குறோம். அடுத்து அஞ்சாவது இடத்துல அரோரா. ஸோ ரீசெண்ட் டேஸாக அரோராக்கு வந்து ஓட்டுகள் வந்த வண்ணம் தான் உள்ளுகிறது. ஸோ அதில் கான்ஸ்டண்டாக அவங்களுக்கு ஓட்டு வருது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அரோரா அஞ்சாவது இடம். ஆறாவது இடத்துல கனி. கனிக்காக அவங்க குழந்தைகள் வந்ததாக இருக்கட்டும், விஜி வந்து சொன்னதாக இருக்கட்டும், இதனால கனிக்கு ஒரு போஸ்ட். ஏன்னா கனி வந்து பின்னாடி இருந்தாங்க, இப்போ முன்னாடி வந்திருக்காங்க. ஸோ கனிக்கும் ஓட்டு புஷ் ஆகி கொஞ்சம் மேலே வந்து மேலே வந்திருக்காங்கன்றதான் கேள்விப்படுறோம். அடுத்து ஏழாவது இடத்துல யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சபரி. சபரி அவர்கள் அவங்க அம்மா, அவங்க அக்கா, அக்கா பையன் இதெல்லாம் வந்து ஒரு வைபை கிரியேட் பண்ணி சபரிக்கும் ஓட்டிங்கில் கொஞ்சம் புஷ் பண்ணி மேலே தள்ளி இருக்கிறாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. பார்ப்போம். சபரி கொஞ்சம் ரெண்டு வாரமாக கேப் ஓட்டிங்கில் வராமல் இருந்தார்ல, இப்போ சடனாக வரும்போது அது புல்லாக பார்க்கணும். இப்போ ஒரு சபரிக்கு வந்து ஒரு நல்ல ஷேட்ஸ் வந்துட்டு இருக்கிறதால ஓட்டிங்லையும் புஷ்ஷஸ் நடக்குது. ஓகே, அடுத்ததாக நேத்தும் இந்த இடத்துல தான் இருக்காரு, மாறவே இல்லை. இந்த மூணு ஆர்டர் மட்டும் மாறலன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல எட்டாவது இடத்துல இருப்பது விக்கல்ஸ் விக்ரம். ஸோ விக்கல்ஸ் வாங்கின அடி ஒரு ரெண்டு வாரம் நாமினேஷன்ல வரல, அதுக்கேற்ற மாதிரி வாங்கின அடியும் அப்படி. ஸோ அந்த கேட்டகிரியில் விக்கல்ஸுக்கு ஓட்டே புஷ் ஆகாத நிலமையில இருக்கு. ஃபேமிலி வேற லேட்டாக வர்றதால எந்த ஒரு பெரிய மாற்றமும் நடக்கல அப்படின்றதான் தோணுது. அடுத்து அமித் அவர்கள், ரஞ்சினி என்னதான் வந்து போயிருந்தாலும் எபிசோட் டெலிகாஸ்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் ஓட்டிங் புஷ் மறுநாள் நடக்குதான்னு பார்ப்போம். ஸோ அமித் அடுத்து the danger zone, Amit and Subiksha தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க, டெட் ஜோன்ல இருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவுக்கும் ஃபேமிலி வரல, ஃபேமிலி வந்தால் பூஸ்ட் ஆயிருக்கும். ஃபேமிலி வராத டிலே ஆகுறதுக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருக்கு. ஸோ இந்த டேஞ்சர் ஜோன்ல அமித் அண்ட் சுபிக்ஷா, முதல் இடத்தில் திவ்யா அவர்கள் அப்படின்றதான். ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னா பார்வதி கமருதீன் நைட் அங்கே டான்ஸ் ஃபேமிலிலாம் போனதுக்கப்புறம் கமருதீன் கமருதீன் ஓகேவா ஓகே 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 அப்படின்னு காதுல, எப்படி காதுல ரகசியம் பேசுறது. எத்தனை வாட்டி சொல்லியிருக்காங்க ரகசியம் பேசக்கூடாது, சைன் லாங்குவேஜ் மைக்கை கைட்டக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாங்க. அது என்ன காதுல போய் ரகசியம் ஊதுறது, என்ன என்ன ரகசியம் ஊதுறது, அது ரொம்ப தப்பா இருக்கு. It is அப்படி. அடுத்து என்ன பண்றாங்க, அங்கிட் அக்கட்ட இக்கிட்ட எக்கட்ட ஒட்டட்ட இப்பட்ட அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இட்டு டான்னு போட்டு அங்க இங்க இங்க ஒண்ணுமே பண்ண அந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று வருது, அப்படிதான் போடுறாங்க. இந்த மாதிரி இந்த கோடு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுறாங்களாம், இட்டு இட்டு இன்னு எல்லாம் போட்டு வச்சு பேசுறாங்களாம். ரெண்டாவது இதுக்கு போறாங்க. மூணாவது என்ன பண்றாங்கன்னா முதுகுல கமருதீன் முதுகுல உட்காந்து எழுதுறது, இதெல்லாம் பண்றது, இந்த வேலை இது நடக்குது. அடுத்து என்ன பண்றாங்க, பார்வதி ஒரு பாட்டு பாட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகிக்கிறது. ஃபீல் ஆகும்போது கேமராவை பார்க்குறாங்க, look at the camera action அப்படின்ற மாதிரி கேமரா பார்த்துட்டு வந்துட்டு கமருதீன் கிட்ட எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, பட் கேமரா வேற இருக்குன்ற மாதிரி அங்கே ஒரு ஃபீலிங்ஸ் அங்கே சொல்றதும், அதுக்கப்புறம் கேமரா பார்க்கறத பார்த்துட்டு ஐயோ வீட்டில் வேற ஃபேமிலி வருவாங்களே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி அப்படியே கமருதீனோட முதுகுல போய் சாஞ்சுக்கிட்டு திரும்ப கேமரா பார்க்குறாங்க. கேமரா ஃபோக்கஸ்ல இருக்கு. என்ன ட்ரை பண்ணி நாளைக்கு சமத்தே அடி வாங்க போறேன்டா அப்படின்னு, நம்ம என்ன நடந்துச்சு இப்படி டென்ஷனா வரன்ற மாதிரி கமருதீன் ஆறுதல் படுத்துறாரு. ஸோ எல்லையை மீறி போங்க போறீங்கடா நீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இது ஒன்னா சரி அதை விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்து ஒரு பக்கம் என்ன பண்றான், விக்கல்ஸ் விக்ரம் சபரி அங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வெஷல் வாஷ் கிளீனிங்ல வந்து வெஷல்லாம் ஒழுங்காக க்ளீன் பண்றது கிடையாது, எப்போ பார்த்தாலும் அந்த இடம் இடம் ரொம்பிக்கிட்டே இருக்கு, இதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொன்னாரு, க்ளீனா இருக்கணும் வீடுன்றாங்க. கனியுமே அதை பார்த்துட்டு சுபிக்ஷா கிட்ட கூப்பிட்டு பேசுறாங்க. என்ன சுபிக்ஷா அங்கே வெசல்ஸ்லாம் அப்படியே இருக்கு, என்னது இது இப்படியே இருந்தால் நல்லதுக்கு இல்லை. பிக் பாஸ் என்ன சொன்னாரு, வீட்டை க்ளீனாகவும் நீட்டாகவும் வச்சுக்கணும்னாரு, இது இப்படியே இருந்தா என்ன கதை அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது.
ஓகேவா? சுபிக்ஷா என்ன சொல்றாங்க, நான் போய் என் டீம் கிட்ட பேசுறேன். ஏன்னா சுபிக்ஷா, பார்வதி மற்றும் வினோத் தான் வெசல் டீம். நான் என் டீம் கிட்ட பேசுறேன், நாளைக்கு பார்த்துக்கலாம், நீட்டா வச்சுக்கலாம். நாங்களும் அப்படிதான் கனி ஓப்பனா சொல்லிடுறாங்க, நாங்களும் கிச்சன் டீம்ல நீட்டா வைக்கிறதுக்கு டிஸ்கஷன் பண்ண போறேன், நீயும் போய் பண்ணுமான்றதை சொல்லிடுறாங்க. அப்போ வந்து விக்ரம் சொல்லிடுறாரு, வினோத் விக்ரம் சொல்லிடுறாரு, எங்க ரெண்டு டீமும் கரெக்டா வேலை பார்க்குறோம், இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம், நீங்க பண்ணிருங்கன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல என்ன பிரச்சனைனா, அமித்துக்கும் பார்வதிக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. காலிஃப்ளவர் செஞ்சிருக்காங்க. அங்க காலிஃப்ளவர் பார்வதி எடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா அமித், ஸோ எடு, எல்லாருக்கும் பார்த்து எடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பார்த்து எடு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் இருக்கணும்ல, பார்த்து எடு. இதுக்கு பார்வதி நான் எடுக்கும்போது தான் சொல்லுவியா, இப்படிதான் சொல்லுவியான்னு அங்கே ரியாக்ட் பண்ணி கோவப்பட்டு அதை விட்டுட்டு போனாங்க அமித். ஏமா நான் யதார்த்தமா பொறுமையாக தான் சொன்னேன், இதுக்கு ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எதுக்கு இப்படி பார்வதி ரியாக்ட் பண்ண, டேய் நான் முன்னாடியும் எடுக்கலடா, இப்போதான்டா எடுக்கிறேன்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி செய்யும் போது எல்லாம் சாப்பிட்ருக்காங்க போல இருக்கு, அது எடுக்கல அப்படின்னும் போது நான் பொறுமையாக தானே சொன்னேன், எல்லாருக்கும் இரு பா எடு, பார்த்துக்கிட்டு எடுன்றது தானே சொன்னேன், இதுல என்ன தப்பா சொல்லிட்டேன்ற மாதிரி அங்கே ஒரு மாற்றி மாற்றி அது தேவையில்லாத அனாவசியமற்ற சண்டையா போய் முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து இது முடியுதா, சுபிக்ஷா வராங்க. சுபிக்ஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா பார்வதி கிட்ட, பாரு பாரு, நம்ம நாளைக்கு வந்து வெசல் போடும் போதே கழுவிடலாம். ஸோ அதில் கனியுமே கனி சபரியா தான் சொல்லிடுறாங்க, நாங்கள் போன வாரம் வெசல் போடும் போதே நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம், நீங்களும் அப்படியே க்ளீன் பண்ணிருங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து சுபிக்ஷா வந்து அந்த இதுவை கா சொல்றாங்க, அப்பப்பே நம்ம போடுற வெசல் அப்பப்பே மூணு ஷிஃப்ட்னா நம்ம காலைல நீங்க பாக்குறீங்கன்னா போட்டவொடனே கழுவிடுங்க, அந்த இடம் காலியா இருக்கட்டும், இந்த மாதிரி வச்சிருந்தா பாக்குறதுக்கு நல்லா இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கனியும் கூப்பிட்டு கேப்டன் கிட்ட அட்ரஸ் பண்ணிடுறாங்க. இதை பாருங்க கேப்டன், பிக் பாஸ் ரூல் என்ன, வீட்டை கிளீனா வச்சுக்கணுன்றது சொன்னாரு. இப்போ இந்த இடத்த கிளீனா வைக்கணும்னா நீங்க நாங்க எங்க டீம்ல சொல்லிக்கிறோம், நீங்க வெசல் டீம் கிட்ட சொல்லிருங்கன்ற மாதிரி ரூலை போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்வதிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. வெசல்ல வந்து பார்த்தா வெசல் டீமுக்கு அதிகமாக வெசல் வருதான், அதில் குறிப்பாக நைட் டைம்ல அதிகமாக வருதுன்ற மாதிரி பார்வதி கம்ப்ளைண்ட் வருது. அப்போ என்ன சொல்றாங்க, யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு வாங்க, எப்படி வெசலுக்கு எனக்கு ஹெல்ப்புக்கு வாங்க, ஹெல்ப்புக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன சொல்லிடுறாங்க சுபிக்ஷா, ஹெல்ப்புக்கெலாம் வர வேண்டாங்க, நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், நான் இப்போ நீங்கள் நைட்டு பண்ணுறீங்களா நாளைக்கு காலைல பண்ணுங்க, மதியம் நான் பண்ணுறேன், அப்படி ரொட்டேஷன் போய்க்கலாம், கரெக்ட், அதான் பெஸ்ட்டு. இப்போ ஒவ்வொரு எல்லாரும் ஒரே வேலை பார்த்தா நைட் டைம்ல அதிகமாக வருதுன்றது கிச்சன் டீமே சொல்றாங்க, எல்லாத்தையும் வாஷ் பண்ணி காலி பண்ணி கொடுப்போம், அதனால அதிகமாக தான் வரும் போது. இப்போ பார்வதி நைட்டு பண்றாங்கன்னா மறுநாள் நாளைக்கு காலைல பண்ணோம், நாலு மதியம் பண்ணோம் அப்படின்னா மூணு வேளை ரொட்டேஷன்ல வந்துடும். அப்போ நைட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை, காலைல மதியம் நைட்டுன்றது ரொட்டேஷன் ஆகி கரெக்டாக போய் சேரும், பாத்திரம் அதிகமாகவோ கம்மியாகும். ஏன்னா பார்வதியோட குற்றச்சாட்டு கம்மியாக நைட்ல அதிகமாக வருது, பகல்ல கம்மியாக வருது, கழுவுறது கஷ்டமா இருக்குன்றதான் குற்றச்சாட்டு. அதுல என்ன பண்ணிட்டாரு, பார்வதிக்கு ஒண்ணுனா பேபிக்கு ஒண்ணுனா நான் நிப்பன்ற மாதிரி கமருதீன் போயிட்டு அந்த வெசலை கழுவுறது எல்லா ஹவுஸ் மேட்சுக்கிட்டையும் இவருக்கு வந்து கை ப்ராப்ளமா இருக்கு, அதனால நான் கழுவி கொடுக்குறேன்ற மாதிரி பார்வதி கூட சேர்ந்து கழுவும் போது அங்க ஒரு கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தால் அப்படின்ற மாதிரி ஒரு சில காட்சிகள் பார்த்தோம். இவங்க இப்படி பார்க்கறதும் அவர் இப்படி பார்க்கறதும் என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த சம்பவங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பார்வதிக்கு இன்னொரு பிரச்சனை, கிச்சனில். எப்போ பார்த்தாலும் எனக்கு உருளைக்கிழங்கு செஞ்சு தரீங்க, நியாயமா இருக்கா? வேற ஏதாவது செஞ்சு கொடுங்க, உள்ள இருக்கிற அந்த இது இது போய் செஞ்சு கொடுங்கன்ற மாதிரி பேசினாங்க. அதையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், எதுக்கு நம்ம வம்பு, இப்படியே விட்டுறலான்ற மாதிரி அதையும் பேசி தீர்த்து முடிச்சு விட்டாங்க மக்களே. இதுதான் பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.